السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. صدق الله العليم. قال النبي صلى الله عليه وسلم: أنا ابن الذبيحين، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. இன்றைய தினத்திலே மகிழ்ச்சியாக அமைந்திருப்பதை போன்று, தியாகத்தோடு அமர்ந்திருப்பதை போன்று வாழ்நாள் முழுக்க மகிழ்ச்சியோடும் தியாகத்தோடும் வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை பெற்ற சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருள்வானாக. ஈருலகத்தினுடைய எல்லா நிர்பாக்கியங்களையும் அல்லாஹ் நிறைவாக தந்து ஈருலகத்தின் எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் நிரந்தரமான முறையிலே பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, தியாக திருநாளுடைய நாளிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். ஈதுல் அலஹா ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த திருநாளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் நேரத்திலே சொல்வார்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து தினங்களுமே சிறந்த தினங்கள் தான். பத்து தினங்களுமே அமல்களை செய்வதற்குரிய அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய தினம் என்பதை சொல்லித் தந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இந்த பத்தாவது தினம் இருக்கின்றதே, இது குர்பானி கொடுக்கக்கூடிய ஆக சிறந்த அமலை செய்யக்கூடிய ஒரு தினமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றார் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கெல்லாம் சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். குர்பானி என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து நமக்கெல்லாம் கடமையாக்கப்பட்டதன் பிரகாரம் நாம் குர்பானியை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் குர்பானி என்பது முதன் முதலாக அல்லாஹ் உலகத்திலே கடமையாக்கிய ஒரு வணக்கம் என்பதாக எடுத்துக்கொண்டோம் என்றால் அது குர்பானி என்பதை திருமறை சொல்லி காண்பிக்கக்கூடிய வரலாறை நாம் பார்க்கின்றோம். அல்லாஹ் சொல்வான், ஹாபீல் காபீல், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய இரண்டு மக்களுடைய வரலாறை அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே அல்லாஹ் இப்படி சொல்வான், இரண்டு மக்களுக்கு மத்தியிலே சின்ன சண்டை ஏற்பட்டு விட்டது. அந்த சண்டையினுடைய தீர்வாக அல்லாஹ் சொல்லித் தருவது குர்பானியை கொடுங்கள் என்பதாக அல்லாஹ் தீர்வாக சொல்கின்றான். இரண்டு நபர்களிலே ஒருவருடைய பெயர் ஹாபீல், அவர் மூத்தவர், காபீல் அவர் இளையவர். இந்த இரண்டு பேருமே குர்பானியை கொடுக்கின்றார்கள். நாம் கொடுப்பதை போன்ற குர்பானி அந்த காலத்திலே கிடையாது. அவர்கள் குர்பானி கொடுத்தால் உடனடியாக வானத்திலிருந்து நெருப்பு வரும், அந்த குர்பானி பொருளை அது கரித்து விட்டு சென்றுவிடும். அல்லாஹ் தஆலா அந்த குர்பானியை ஏற்றுக்கொண்டான் என்பதற்கு அடையாளமாக அந்த அடையாளத்தை அல்லாஹ் வைத்திருந்தான். நம்முடைய காலத்திலே நாம் குர்பானி கொடுப்பதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். நாம் குர்பானியை கொடுத்து அந்த இரத்தம் பூமியிலே சிந்துவதற்கு முன்பாக நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகின்றது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். குர்பானி அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதனுடைய அடையாளத்தை பார்க்க முடியுமா என்றால் நம்முடைய காலத்திலே பார்க்க முடியாது. முற்காலத்திலே குர்பானி கொடுப்பவருடைய அந்த குர்பானியை வானத்திலிருந்து வரக்கூடிய நெருப்பு கரித்து விட்டு செல்லும். எனவே ஹாபீல் காபீல் இருவரும் சேர்ந்து குர்பானி கொடுப்பதற்கு முற்படுகின்றார்கள். ஹாபீல் கொழுத்த ஆட்டை தன்னுடைய ஆட்டு மந்தையிலிருந்து கொழுத்த ஒரு ஆட்டை குர்பானி கொடுக்கின்றார். காபீலோ தன்னுடைய விவசாய பொருட்களை, அதிலும் சாதாரணமான அற்பமான பொருட்களை குர்பானிக்காக வைக்கின்றார். கடைசியிலே அல்லாஹு தாலா யார் கொழுத்த ஆட்டை குர்பானிக்காக வைத்தாரோ அந்த ஹாபீலுடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான். வானத்திலிருந்து நெருப்பு வந்தது, அந்த குர்பானியை கரித்தது என்பதை வரலாறு சொல்லி காண்பிக்கின்றது. கண்ணியமிக்கவர்களே, எனவே குர்பானி என்பது ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலிருந்து வந்த தொன்று தொட்டு வரக்கூடிய முதன் முதலாக உலகத்திலே கடமையாக்கப்பட்ட ஒரு செயல் என்பதாக எடுத்துக்கொண்டோம் என்றால் குர்பானி என்பதை நாம் பார்ப்பதற்கு கடமைப்பட்டிருக்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, குர்பானி என்பதை அல்லாஹ் சொல்லும் நே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லும் நேரத்திலே மூன்று வகையாக சொல்லித் தருகின்றார்கள். மனிதன் பிறந்த நேரத்திலே கொடுக்கக்கூடிய முதல் குர்பானி, அதற்கு பெயர் அக்கீகா. இரண்டாவதாக ஒரு மனிதன் திருமணம் முடிக்கக்கூடிய மகிழ்ச்சிகரமான நேரத்திலே அந்த மனிதன் வலீமா என்று சொல்லக்கூடிய விருந்தை, ஒரு ஆட்டை அறுத்து அதன் மூலமாக மனிதர்களுக்கு விருந்தளிக்க வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இரண்டாவதாக சொல்லித் தருவார்கள். அதுவும் குர்பானியினுடைய வகையிலே அதனுடைய பெயர் வலீமா என்பதாக அதனுடைய பெயர் அமைந்து விடுகின்றது. அந்த ஆட்டை அறுத்து அதை குர்பானி விருந்தாக சமைத்து மக்களுக்கு மத்தியிலே கொடுப்பது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் திருமணம் முடித்து அமைதியாக அமர்ந்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களை பார்த்து கேட்கின்றார்கள், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்களே, திருமணம் முடிந்து விட்டதா என்பதாக கேட்கின்றார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொல்ல, எந்த சப்தமும் இல்லாமல் திருமணம் முடித்து விட்டீர்களே, அவுலிம் வலவு பிஷாத்தின், ஒரு ஆட்டை கொண்டாவது அதை அறுத்து மக்களுக்கு மத்தியிலே நீங்கள் விருந்தாக வலிமாவாக கொடுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தந்தார்கள். எனவே மனிதனுடைய வாழ்க்கையிலே பிறந்த தினத்திலே கொடுக்கக்கூடிய குர்பானிக்கு பெயர் வலிமா, இரண்டு அதற்கு பெயர் அக்கீகா. இரண்டாவதாக திருமணம் முடிக்கக்கூடிய அன்றைய தினத்திலே கொடுக்கக்கூடிய அந்த ஆட்டினுடைய விருந்துக்கு பெயர் வலீமா. அதற்கு அடுத்து மனிதன் உலகத்தை பிரிந்ததற்கு பின்பாக மறுமையினுடைய பயணத்தை துவக்கக்கூடிய அந்த நேரத்தில் அந்த மனிதனுக்காக வேண்டி ஒரு வாகனம் தேவைப்படும். அந்த வாகனத்தை தயார்படுத்துவதற்குத்தான் இந்த குர்பானி நாம் கொடுக்கக்கூடிய இந்த குர்பானுடைய பிராணியை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். மறுமையினுடைய பயணத்தை துவக்கக்கூடிய அந்த நேரத்தில் கபரிலிருந்து மறுமையினுடைய வாழ்க்கைக்காக நம்மை அழைத்து செல்லப்படக்கூடிய அந்த நேரத்திலே நாம் எந்த குர்பானியை கொடுத்தோமோ அந்த பிராணி கொடுத்ததாக இருந்தால் நம்மை சுமந்து செல்லும். நாம் கொடுக்கும் குர்பானி கொடுத்ததாக இல்லை என்றால் அதை நாம் சுமக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். எனவே கொடுத்ததாக குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்திலே நடந்த ஒரு வரலாறை அல்லாஹ் சொல்வான். அந்த மக்களுக்கு மத்தியிலே ஒரு கொலை நடந்து விடுகின்றது. அந்த கொலை கொலையாளியை கண்டுபிடிப்பதற்காக அந்த மக்கள் எல்லாம் வருகின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாமிடத்திலே கேட்கின்றார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் பதில் சொல்கின்றார்கள், ஒரு மாட்டை அறுங்கள் என்பதாக கேட்கின்றார்கள். அந்த மக்கள் கேட்கின்றார்கள், மூசாவே எங்களை கிண்டல் செய்கின்றீர்களா? அதத்தகிதுனா ஹுசுவா, எங்களை கேலி செய்கின்றீர்களா என்பதாக அந்த மக்கள் கேட்க, கொலையாளியை கண்டுபிடிப்பதற்கும் மாட்டை அறுப்பதற்கும் குர்பானி கொடுப்பதற்கும் என்ன சம்பந்தம் இருக்கின்றது என்பதாக அந்த மக்கள் கேட்கும் நேரத்திலே அல்லாஹ் அந்த மாட்டை அறுக்கும்படி கட்டளையிடுகின்றான். நான் பைத்தியக்காரன் கிடையாது, நான் தெளிவோடு அல்லாஹ் சொன்ன சொல்லை சொல்கின்றேன் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் தெல்ல தெளிவாக பதிலை சொல்ல, அந்த மக்கள் அதி மேதாவிகள் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்கள் கேட்கின்றார்கள், நாங்கள் கொடுக்கக்கூடிய அந்த மாடு எந்த வயதை சார்ந்ததாக இருக்க வேண்டும் என்பதாக முதல் கேள்வியை கேட்கின்றார்கள். கேள்வி கேட்க கேட்க அந்த மனிதனுக்கு அனர்த்தம் என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. அவர்கள் கேள்வி கேட்டதற்கு பின்பாக அல்லாஹ் சொல்கின்றான், மிக குறைந்த வயதாகவும் இருக்கக்கூடாது, வயோதிகமான கிழ கிழட்டு மாடாகவும் இருக்கக்கூடாது, நடுத்தரமான வயதை சார்ந்ததாக அந்த மாடு இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்கின்றான். அதற்கு அடுத்து அந்த மக்கள் மீண்டும் கேட்கின்றார்கள், அந்த மாடு எந்த நிறத்திலே இருக்க வேண்டும் என்பதாக இரண்டாவது கேள்வியை கேட்கின்றார்கள். அல்லாஹ் உடனடியாக சொல்கின்றான், பார்ப்பதற்கு மஞ்சள் மஞ்சள் என்பதாக தெரியக்கூடிய மஞ்சள் கலரிலே தசுர்ருன் நாளின் அந்த மாட்டை பார்ப்பவர்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவ்வளவு பார்ப்பதற்கு மஞ்சள் நிறத்தை பெற்றதாக, முழுமையான மஞ்சள் நிறம் பெற்றதாக அந்த மாடு இருக்க வேண்டும் என்பதாக இரண்டாவதாக கேள்வி கேட்டதற்கு அல்லாஹ் பதில் சொல்கின்றான். மூன்றாவதாக கேள்வியை கேட்கின்றார்கள், அந்த மாடு உழக்கூடிய மாடா, விவசாயத்திலே உழக்கூடிய மாடா அல்லது உழுவாத மாடா என்பதாக மூன்றாவது கேள்வியை கேட்கின்றார்கள். கேட்கும் நேரத்திலே இன்ஷா அல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னதன் காரணத்தினால் அல்லாஹ் அத்தோடு முடித்துக் கொண்டான். அந்த மாடு எப்படி இருக்க வேண்டும் என்ற அடையாளத்தையும் அல்லாஹ் சொல்லிவிட்டு அவர்களுக்கு அதை குர்பானி கொடுக்க வைக்கின்றான். அவர்கள் கொடுக்கின்றார்கள். கொடுத்ததற்கு பின்பாக அந்த மாட்டினுடைய வாளை எடுத்து யார் இறந்திருக்கின்றாரோ அவரை அடிக்க அவர் எழுந்திருத்து, என்னை யார் கொலை செய்தார்கள், என்னுடைய சிறிய தந்தையாருடைய மகன் கொலை செய்தார் என்பதாக சொன்ன வரலாறை பார்க்கின்றோம். எனவே குர்பானி என்பது நிர்பந்தமான நேரங்களிலே நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் வரக்கூடிய அந்த நேரங்களிலே குர்பானி கொடுக்கும் நேரங்களில் அல்லாஹ் தஆலா நம்முடைய பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருகின்றான் என்பதை நாம் பார்க்கின்றோம். அதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்கள் ஒரு தடவை ஜம்ஜம் கிணறு இருந்த இடம் தெரியாமல் மண்ணோடு மண்ணாக அது மாறிவிடுகின்றது. அதை கண்டுபிடிப்பதற்காக இரவிலே அழுது மன்றாடிவிட்டு அல்லாஹ்விடத்திலே முறையிடுகின்றார்கள். யா அல்லாஹ், அந்த கிணறு எங்கே இருக்கின்றது என்பதை எனக்கு நீ தெரிவித்துக் கொடுத்தால் நான் என்னுடைய மக்களிலே யாரை நீ சொல்கின்றாயோ அவர்களை குர்பானி கொடுத்து விடுகின்றேன் என்பதாக ஒரு நேர்த்திக்கடன் செய்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா அந்த ஜம்ஜம் கிணறை அல்லாஹ் தெரிவித்து கொடுத்து விடுகின்றான். அதற்கு பின்பாக மகனை குர்பானி கொடுக்க வேண்டுமே என்பதாக நினைத்து குலுக்கு சீட்டு போடுகின்றார்கள். குலுக்கு சீட்டு போட்டு பார்க்கும் நேரத்திலே அப்துல்லா என்பதாக பெயர் வருகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தந்தையை குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதாக அந்த நேரத்திலே வருகின்றது. அப்துல் முல்ல முத்தலிபு யோசிக்கின்றார்கள், பிரியமான மகனை எப்படி குர்பானி கொடுப்பது என்பதாக சற்று யோசித்தவர்கள் மீண்டும் குலுக்கு சீட்டு போடுகின்றார்கள். மீண்டும் அவ்வாறே வருகின்றது. பலர் யோசனை சொல்கின்றார்கள், நூறு ஒட்டகையை கொடுப்பதா, நூறு ஒட்டகை கொடுப்பதா அல்லது என்னுடைய மகனை குர்பானி கொடுப்பதா என்பதாக குலுக்கு சீட்டை போட்டு பார்க்கின்றார்கள். அந்த நேரத்திலே நூறு ஒட்டகை என்பதாக வருகின்றது. எனவே அப்துல் முத்தலிப் அவர்கள் நூறு ஒட்டகையை குர்பானி கொடுக்கின்றார்கள். அப்துல்லா அவர்களை குர்பானி கொடுக்கவில்லை என்ற வரலாறை பார்க்கின்றோம். எனவே பிரச்சனை ஏற்படக்கூடிய நேரங்களிலே கஷ்டங்கள் ஏற்படக்கூடிய நேரங்களிலே நாம் குர்பானி கொடுப்பது இருக்கின்றதே, நமக்கு அந்த கஷ்டங்களிலிருந்து விடுதலையை பெற்றுத்தரக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்து வைத்திருக்கின்றான். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவிலே கண்டு தன்னுடைய மகனை குர்பானி கொடுப்பதற்கு முற்பட்ட நேரத்தில்தான் அல்லாஹ் தாலா வானத்திலிருந்து ஆட்டை அல்லாஹ் இறக்கினான். அந்த ஆடு வந்த நேரத்திலே அந்த ஆட்டை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு பகரமாக குர்பானி கொடுத்தார்கள் என்ற வரலாற்று செய்தியை நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். எனவே குர்பானி கொடுப்பவர்களை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. யாரிடத்திலே அறுநூற்று பன்னிரண்டு கிராம் வெள்ளி நகை இருக்கின்றதோ அல்லது பத்தே முக்கால் பவுன் தங்க நகை இருக்கின்றதோ அவர்கள் கட்டாயம் குர்பானி கொடுக்க வேண்டும். அதுவும் பெருநாள் தினத்திலே. இன்று ஒரு நாள் நம்முடைய கரத்திலே தங்கமோ வெள்ளியோ அல்லது மூன்றையும் கலந்து பொருளாதாரத்தையும் சேர்த்து நம்முடைய இந்த கணக்கினுடைய அளவுக்கு வந்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுப்பவர்கள் வசதி இருப்பவர்கள் குர்பானி கொடுக்காமல் இருந்தால் நம்முடைய ஈதுகாவிற்கு வர வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தடுத்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்றால் யார் சுத்தமில்லாத பெண்களாக இருக்கின்றார்களோ அந்த காலத்திலே பெண்கள் வரலாம் என்ற அந்த காலத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி சொல்வார்கள், சுத்தமில்லாத பெண்கள், தொழுகை இல்லாத பெண்கள் ஈதுகாவிற்கு வரட்டும், தொழ வேண்டாம், ஓரமாக அமர்ந்திருக்க என்பதாக சொன்ன அதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் யார் வசதி இருந்தும் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர்கள் ஈதுகாவிற்கு வர வேண்டாம் என்பதாக எச்சரித்த அந்த எச்சரிக்கையை நம்முடைய கவனத்திலே வைக்க வேண்டும். எனவே குர்பானி கொடுப்பவர்கள் அந்த இறைச்சியை மூன்று பங்காக பிரித்து ஒன்றை தனக்காக, இரண்டாவதை தன்னுடைய உறவினர்களுக்காக, மூன்றாவது பகுதியை ஏழை எளியவர்களுக்காக கொடுக்க வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். குர்பானியை அறுப்பவருக்கோ உரிப்பவருக்கோ கூலி கொடுக்கலாமே தவிர கூலிக்கு பகரமாக தோலை கொடுப்பது, இறைச்சியை கொடுத்து சமப்படுத்தி விடுவது என்பதை மார்க்கம் ஏற்கவில்லை, அது கூடாது என்பதாக சொல்லித்தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே குர்பானி என்பது மறுமையினுடைய பயணத்தை நாம் துவக்கும் நேரத்திலே நம்மை சுமக்கக்கூடிய உயர்ரக வாகனமாக அமைந்திருக்க வேண்டும் என்பதை மார்க்கம் விரும்பக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே வசதி இருப்பவர்கள் அந்த குர்பானியை கொடுத்து அல்லாஹினுடைய நெருக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல தன்மையை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எப்படி இறைச்சியை மூன்று பங்காக வைத்து உறவினருக்கு கொடுக்கின்றோம், ஏழைகளுக்கு வழங்குகின்றோமோ அதே போன்று வாழ்நாள் முழுக்க தியாகத்தோடு பிறருக்கு கொடுத்து வாழக்கூடிய ஈகை தன்மையோடு வாழக்கூடிய தன்மை படைத்தவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழ வைத்தருவானாக. இன்றைய தினத்தினுடைய மகிழ்ச்சியை போன்று வாழ்நாள் முழுக்க நோய் நொடி இல்லாத, கஷ்டங்கள் இல்லாத, கவலைகள் இல்லாத நிம்மதியோடு வாழக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ்ஜு செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவிலையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரை வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.